நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்றாவது திருநாமம் பூத பவ்ய பவன் நாதாய நமக. பலராமனும் கண்ணனும் உஜ்ஜயினியில் வாழ்ந்து வந்த சாந்தீபனி என்ற குருவுக்கு சீடர்களாகி அறுபத்து நான்கு நாட்கள் அவரது குருகுலத்திலேயே தங்கியிருந்து அந்த அறுபத்தி நான்கு நாட்களுக்குள் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் அவரிடம் பயின்று தேர்ந்தார்கள். கல்வி கற்கும் நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் குருவுக்கு அனைத்து விதமான பணிவிடைகளையும் செய்து வந்தார்கள். அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்த பின் சாந்தீபனியினிடம் இருந்து விடை பெற்று கொள்ளும் நேரத்தில் கண்ணன் அவரிடம், குருவே, அறுபத்து நான்கே நாட்களில் எனக்கும் எனது அண்ணனுக்கும் அறுபத்தி நான்கு கலைகளை தாங்கள் உபதேசம் செய்திருக்கிறீர்கள். தங்களுக்கு என்ன குருதட்சணை நாங்கள் தர வேண்டும் என்று கேட்டான். சாந்தீபனியோ, உங்கள் இருவருக்கும் குருவாக இருந்தமையே எனது பெரும் பாக்கியம். இதற்கு மேல் எந்த காணிக்கையையும் எனக்கு நீங்கள் தர வேண்டாம் என்று பதிலளித்தார். ஆனால் இதை கவனித்துக் கொண்டிருந்த சாந்தீபனியின் மனைவி அவரை உள்ளே அழைத்தாள். சுவாமி, இந்த பலராமனையும் கண்ணனையும் பார்த்தால் சாதாரண பிள்ளைகளாக தெரியவில்லை. இவர்கள் தெய்வீக புருஷர்கள். அதனால்தான் அறுபத்து நான்கே நாட்களில் அறுபத்தி நான்கு கலைகளையும் இவர்களால் கற்க முடிந்திருக்கிறது. எனவே இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இவர்களிடமிருந்து பெரிதாக எதையாவது கேட்டு பெறுங்கள் என்றாள் சாந்தீபனியின் மனைவி. சற்று யோசித்த சாந்தீபனி கண்ணனிடம் வந்து, கண்ணா, எனக்கு ஒரு மகன் இருந்தான். பல ஆண்டுகளுக்கு முன் அவன் பிரபாச கஷேத்திரத்தில் கடலில் மூழ்கி இறந்து விட்டான். இப்போது உன்னால் அவனை மீட்டு கொண்டு வர முடியுமா? கடலுக்கு செல்லும் முன் என் இளம் மகன் என்னை பார்த்து செய்த புன்முறுவல் என் மனதில் இன்றும் இருக்கிறது. அதே முகத்தை நான் பார்க்க விழைகிறேன் என்று கேட்டார். சற்றும் தயங்காமல் சரி என்று சொன்ன கண்ணன் பலராமனுடன் பிரபாச கஷேத்திரத்தில் உள்ள கடற்கரைக்கு சென்றான். கடல் அரசன் இருவரையும் மரியாதையோடு வரவேற்றார். என் குருவின் மகனை திரும்ப தாருங்கள் என்று கடல் அரசனிடம் கேட்டான் கண்ணன். கடல் அரசனோ, அந்த சிறுவனை நான் ஒன்றும் செய்யவில்லை. இக்கடலில் வாழும் பஞ்சஜனன் என்ற அசுரன்தான் அவனை விழுங்கிவிட்டான் என்றார். கடலுக்குள் சென்ற கண்ணன் பஞ்சஜனனை வதைத்தான். அவனது வயிற்றில் தேடி பார்த்தபோது சாந்தீபனியின் மகன் அதில் கிடைக்கவில்லை.
எனவே அடுத்தபடியாக யமனிடம் இருப்பிடத்தை நோக்கி கண்ணனும் பலராமனும் சென்றார்கள். யம பட்டணத்தில் சாந்தீபனியின் மகன் தன் முன்வினை பயன்களை அனுபவித்து வருவதைக் கண்டார்கள். கண்ணன் வருவதைக் கண்ட யமன் பணிவோடு வந்து தங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சாந்தீபனியின் மகனை திரும்ப கொடுத்து விடுங்கள் என்று கண்ணன் ஆணையிட யமனும் அதை ஏற்றார். அப்போது பலராமன் கண்ணனிடம், நம் குரு தன் மகன் இருந்தபோது எப்படி இருந்தானோ அப்படியே வேண்டும் என்றல்லவோ கேட்டார். இப்போது இந்த சிறுவனின் தோற்றம் மாறியிருக்கிறதே என்று கேட்டார். தனது சுதர்சன சக்கரத்தை சுழற்றினான் கண்ணன். இறப்பதற்கு முன் இருந்த அதே இளமை தோற்றத்துக்கு மாறினான் சாந்தீபனியின் மகன். அந்த மகனை குருவிடம் ஒப்படைத்து குருதட்சிணையை செலுத்தினார்கள் பலராமனும் கண்ணனும். இந்த அதிசய செயலை கண்ட சாந்தீபனி தன் மனைவியிடம், சாக்ஷாத் திருமாலே எனக்கு சீடனாக வந்திருக்கிறார் என்பதை இப்போது தான் உணர்கிறேன் என்றார். எப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டாள் அவர் மனைவி. அதற்கு சாந்தீபனி, இறந்து போன ஒருவனை மீட்பது என்பது யாராலும் இயலாத செயலாகும். அப்படியே மீட்டாலும் அவன் இறக்கும் முன் எப்படி இருந்தானோ அதே தோற்றத்துக்கு அவனை மாற்றுவது என்பது மேலும் அரிதாகும். இச்செயலை கண்ணன் செய்திருக்கிறான் என்றால் என்ன பொருள்? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலமும் அவனது கட்டுப்பாட்டில் உள்ளன என்று தானே பொருள். முக்காலத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து ஆளும் திருமால் தான் கண்ணன் வடிவில் எனக்கு சீடனாக வந்து அருள் புரிந்திருக்கிறார் என்றார். அதன் பின் சாந்தீபனியின் மகன் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்தான் என்பது வரலாறு. சாந்தீபனி சொன்னது போல் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்தையும் திருமால் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். பூத என்றால் கடந்த காலம், பவ்ய என்றால் நிகழ்காலம், பவத் பவன் என்றால் எதிர்காலம், நாத என்றால் தலைவர். பூத பவ்ய பவன் நாத என்றால் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்றுக்கும் தலைவர் என்று பொருள். முக்காலத்துக்கும் நாதனான படியால் பூத பவ்ய பவன் நாத என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் இருநூற்றி தொன்னூற்றி ஓராவது திருநாமம். பூத பவ்ய பவன்னாதாய நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் எக்காலத்திலும் நன்மைகள் கிட்டும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.